Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்பர் லான்சர் கண்டெய்னரை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ச கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட்டாக இதுக்கான மூவ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே இருக்கிறாங்க. ஆரம்பத்திலே நான் பதிவு பண்ணுறேன், இதில் எனக்கு இப்போ உடன்பாடு இல்லை. நம்ம வந்து இது பற்றின விளக்கங்களை நம்ம ஒரு தேடுதல் முயற்சியாக நம்ம கொண்டு போவோம். இந்த கம்பெனியோட ஓவர் வியூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவங்க வந்து இப்போ பதினெட்டாயிரம்னு இவங்க வெப்சைட்டில் வந்து டியூஎஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டில் வந்து பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம ஃபைனலாக எடுத்துக்கணும். இந்த கம்பெனியோட பொட்டன்ஷியல் பார்த்தோம்னாக்க, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனாக வந்து பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு லொக்கேஷன்ஸில் வெயிட் இது பண்ணுறாங்க, ஆப்ரேட் பண்ணுறாங்க. எண்பத்தாறு ஓ ஓவர்சீஸ் போர்ட் போர்ட் வந்து ப்ரெசன்ஸில் இருக்குது. அதே மாதிரி மூணு ஏக்கர் கண்டெய்னர் யார்டு இருக்குது. எட்டு சப்சிடரி யூனிட்ஸ் இருக்குது. அவுட் சைடு இந்தியாலையும் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இவங்க வந்து கிட்டத்தட்ட ப பத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சிஎஸ்ஆர் அசோசியேஷன்ஸ் போட்டிருக்கிறாங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட சேர்மனோடைய நோட் ஆனுவல் ரிப்போர்ட்ல இருந்து நம்ம பார்க்குறோம். இப்போ இருக்கக்கூடிய டியூவோட வால்யூம் யூனிட் பார்த்தோம்னா பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இதை two thousand twenty six financial இயருக்குள்ள நாற்பத்தி அஞ்சாயிரமா இன்க்ரீஸ் பண்ணணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் கெப்பாசிட்டியை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பிளான் பண்ணி அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸுக்குள்ளே போகிறாங்க. ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் முதற்கொண்டு இவங்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஆல் ஆஃப் அ சடன் வந்து double the time capacity increase பண்ணுறாங்கனாலே இவங்க நிறைய டிமாண்டை எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஆனால் எப்படி அந்த டிமாண்டை எதிர்பார்க்குறாங்க, அதில் இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் நோட்டு நமக்கு வந்து அவங்களுடைய ரிப்போர்ட்லேருந்து நமக்கு கிடைக்கலைங்கிறத அதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா டிமாண்ட் இருக்குது, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் கெப்பாசிட்டியை அவ்வளோ கோடி ரூபா செலவு பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு இந்த கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஃபண்ட் ரைசிங்க்கு என்னென்னலாம் ஆப்ஷன் பண்ணுறாங்க, இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தோம்னாக்கா இவங்க வந்து ரீசெண்டாக வந்து இப்போ போர்ட் மீட்டிங்கில் வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெசல்யூஷன்ஸில் வந்து ஐட்டம் த்ரீ அப்படிங்கிற ரெசல்யூஷன், ஸ்பெஷல் ரெசல்யூஷன், இது என்ன டினோட் பண்ணுதுன்னா to accept the unsecured loan from அவங்களுடைய அப்துல் கதாலி காலிக் அப்படிங்கிற மிஸ்டர் அப்துல் காலிக் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து வாங்கணும். இவங்க தான் இந்த கம்பெனியோட சேர்மன். இது with with an option to convert it into equity. Equity ஷேரா எவ்வளோ லோன் வாங்குறாங்களோ அது ஈக்விட்டி ஷேரா தேவைப்பட்டதுன்னா கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப் ஆப்ஷன்ஸோட வாங்குறாங்க. ஸோ இப்போ வந்து இவங்க கொடுக்கக்கூடிய இவங்க வாங்கக்கூடிய இந்த லோன், சேர்மன்ட்டேருந்து வாங்கக்கூடிய அன்செக்யூர்ட் லோனை நாளைக்கு ஈக்விட்டியாக கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஈக்விட்டியோடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் ஈக்விட்டியோட நம்பர் கூடுங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இதில் எவ்வளோ கோடி ரூபா லோன் வாங்க போகிறாங்க, அது எவ்வளோ கோடி ரூபா ஈக்விட்டி, எவ்வளவு நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேரை கன்வெர்ட் பண்ணுங்கிறதுக்கான எந்த தகவலும் இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல.
இப்போ இந்த ஆப்ஷனை ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத மாத்திரம் வச்சுக்குவோம். அப்படின்னா number of equity shares increase ஆகுதுன்னா புக் வேல்யூ இன்னும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு இன்னொன்று வந்து ஐட்டம் ஃபோர், ரெசல்யூஷன் ஐட்டம் ஃபோரில் வந்து யூஎஸ்டி டாலரில் முப்பது மில்லியன் இவங்களுடைய இன்னொரு சிஸ்டர் கன்சர்னுக்கோ இல்லை சப்சிடரி யூனிட்டுக்கோ இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, லோன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். ஆனால் இந்த கடன்கிறது இந்தியாவில் இருக்க ஆப்ரேட் ஆகக்கூடிய கம்பெனியை பாதிக்காதுங்கிறது தான் என்னுடைய புரிதல். ஏன்னா hundred percent outside India operation வந்து அவுட் சைடு இந்தியாவில் இருக்கிறதுனால அது இந்தியா இந்தியாவோட ஆப்ரேஷனை பாதிக்காதுங்கிறது என்னுடைய புரிதல். ஆனால் நாளைக்கு பேலன்ஸ் ஷீட்டில் எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போ இது இமீடியட்டாக நமக்கு த்ரெட்டு, நமக்கு இது ஒரு கன்சிடர் பண்ண ஒரு இக்னோர் பண்ணலாம்னாலும் இந்த பாயிண்ட்டை வந்து அன்செக்யூர்ட் லோனு எவ்வளோ ரூபா வாங்க போகிறாங்க, அது எவ்வளோ ஈக்விட்டி ஷேராக கன்வெர்ட் பண்ண போகுதுங்கிற தகவல் வந்து நமக்கு இல்லாத பட்சத்தில் இது வந்து நமக்கு வந்து ஒரு இதாக வந்து நம்ம பாயிண்ட்டை முக்கியமான கன்சிடர் பண்ண வேண்டிய பாயிண்ட்டாக பார்க்கணும். அதுக்கு அடுத்தது வந்து இவங்க ரைட்ஸ் இஷ்யூ வந்து கொடுக்குறாங்க. ரைட்ஸ் இஷ்யூ வந்து அஞ்சு ரூபா பெர் ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரைட்ஸ் இஷ்யூ கொடுக்குறாங்க. ஆனால் எவ்வளோ ரூபா மொபைலைஸ் பண்ண போகிறாங்கங்கிற தகவல் இல்லை, எவ்வளவு ஷேர் இஷ்யூ பண்ண போகிறாங்கங்கிற தகவலும் இல்லை. ஸோ இப்போ இந்த ஒரு ஆப்ரேஷன்னாலையும் இந்த ஒரு ஆப்ரேஷன்னாலையும் இவங்களோட ஈக்விட்டி ஈக்விட்டியோட நம்பர் ஆஃப் ஈக்விட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு காரணத்தினால இப்போ இருக்கக்கூடிய இவங்களுடைய புக் வேல்யூ அப்படிங்கிற பதினேழு புள்ளி அஞ்சுங்கிறது சப்சிக்வெண்ட்டாக இன்னும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். இந்த கண்டிஷனில் ஏற்கனவே இவங்க வந்து போனஸ் ஷேர் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொடுத்துருக்குறாங்க டூ is to one. அதுக்கு உண்டான மார்க்கெட் ரெஸ்பான்ஸ் நூற்றி பத்து ரூபா போய்கிட்டு இருந்தது, ஐம்பத்தி அஞ்சு ரூபா ஐம்பத்தாறு ரூபா ரேஞ்சுக்கு இறங்கியிருக்கணும், அது வரைக்கும் இறங்கிருச்சு. ஆனால் இப்போ சப்சிக்வெண்ட்டாக ரைட்ஸ் இஷ்யூவும் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ரெசல்யூஷன் லோனோட ரெசல்யூஷனையும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது option to convert to into the equity ஷேர்ஸாக convert ஆக போகுது. ஆனால் இந்த ரெண்டுத்தோட ரைட்ஸ் இஷ்யூவும் சரி, அந்த லோன் அமௌண்ட்டோட அமௌண்ட்டும் தெரியல, நம்பர் ஆஃப் ஷேர்ஸும் தெரியலங்கும் போது இது நாளை கன்வெர்ட் ஆகும்போது book value of the per share வந்து சப்சிக்வெண்ட்டாக இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எவ்வளவு எப்படிங்கிறது ரிஃப்ளெக்ட் ஆக போகுதுங்கிறது இந்த ரைட்ஸ் இஷ்யூவில் வரக்கூடியது கன்சாலிடேட் ஆகணும், அந்த லோனும் கன்சாலிடேட் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வருங்கிறது நம்மளுடைய புரிதல். இந்த சூழலில் இது இப்போதைக்கு எப்படி மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னாக்க interest coverage ratio eight point eight இருக்குது. இது ஒரு நல்ல இதுதான், ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ங்கிற கட்டு நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வந்து வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ ஏற்கனவே சொன்ன அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணும்போது இது மேலும் மேற்கொண்டு கூட தான் வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். அதனால இது கீழே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இவங்க ஆனுவல் ரிசல்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ இருபத்தி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இந்த இடத்துல என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, போஸ்ட் கோவிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு தான் குளோபல் லெவலில் ஒரு பெரிய லெவலில் ஒரு ஆப்ரேஷன் வந்தது. அதனால இந்த ஆல்ரெடி தேங்கி இருக்கக்கூடிய இது எல்லாத்தையுமே வந்து கண்டெய்னர்ஸ், அந்த எக்ஸ்போர்ட்டோட டிமாண்ட் இதெல்லாம் மீட் அவுட் பண்ணும்போது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணெல்லாம் இவங்க பீக்குக்கு போயிருப்பாங்க.
இருபத்தி நாலுக்கு பிறகு இது நார்மலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இந்த வருஷமும் இது குறையுதா அப்படிங்கிறதையும் நம்ம வாட்ச் பண்ணணும். அப்படி வாட்ச் பண்ணும்போது நமக்கு வந்து நெட் ப்ராஃபிட் இன்னும் குறைஞ்சு இது வந்து இபிஎஸ் உடைய லெவல் இன்னும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஆனால் ஆக்சுவலாக எப்படி வரப்போகுதுன்னு தெரியாது. ஆனால் அந்த மெத்தடில் ஸ்டாண்டர்டைஸ் ஆக போகுது, ஸ்டெபிலைஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினாலு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இதே காலகட்டங்களில் ரெவென்யூ நாலு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ரெவென்யூ இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து நாலு பர்சன்ட் நாலு நாலு கோடி ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது சாரி, ரெவென்யூ வந்து இருபது கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நெட் ப்ராஃபிட் வந்து நாலு கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. எஃப்ஐஐஎஸ் வந்து மூணு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எம்எஃப் வந்து புள்ளி ஜீரோ ஏழு அப்படிங்கிற லெவலில் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க இதுக்கான ஸ்கோப் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத நம்ம இங்கேருந்தே நம்ம பார்த்துக்கலாம். இந்த தகவல்களை எல்லாத்தையும் நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டால் கூட நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டால் கூட இதை நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரைட்ஸ் இஷ்யூவோட இது இம்பாக்ட் இருக்குது, அதனால புக் வேல்யூ கம்மியாகும், இந்த ஷேர் வேல்யூ எல்லாமே கம்மியாகும். அதே மாதிரி ப்ரைஸும் வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் லோன் எம்டி டென்த்து சேர்மன் டென்த்து லோன் வாங்கினாங்கன்னா அது ஈக்விட்டியாக கன்வெர்ட் பண்ணும்போது இது சப்சிக்வெண்ட்டாக புக் வேல்யூ கம்மியாகிறதுனால எகைன் திருப்பி இதோடைய வேல்யூ வந்து ப்ரைஸ் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலையில நம்ம என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து பார்த்து வச்சுக்கிட்டோம். அதை நம்ம சார்ட்டில் நம்ம பார்ப்போம். அப்படி சார்ட்டில் பார்க்கும்போது அப்படி நம்ம சார்ட்டில் பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய நிலையில இது இருபத்தி ஏழு இப்போ முப்பத்தி ஏழு இருக்குது. முப்பத்தி ஏழு டு இருபத்தி ஏழில் இவங்க சப்போர்ட் எடுக்கணும். சப்சிக்வெண்ட்டாக அந்த ரைட்ஸ் இஷ்யூ ப்ளஸ் வந்து அந்த லோனோட இம்பாக்ட் எல்லாம் வந்ததுனாக்க அது அட்ஜஸ்ட் ஆகும்போது இது இருபத்தி ஏழு உடச்சதுன்னா பதினஞ்சு டு பன்னெண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது சப்சிக்வெண்ட்டாக கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த டாக் அந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து இவ்வளோ ரூபாய்க்கு இறங்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையில இருபத்தி ஏழுக்கு கீழே உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு டு பன்னெண்டுக்கான ஒரு சப்போர்ட் பாயிண்ட் நமக்கு வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இவங்க வந்து எவ்வளவுதான் நம்ம ரைட்ஸ் இஷ்யூ பண்ணாலும் இவங்களுடைய டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸ் எல்லாம் மேலே இன்க்ரீஸ் ஆகுது, நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸ் நல்ல நிலையில டபுள் டிஜிட்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது, டபுள் டிஜிட் இல்லாட்டி சிங்கிள் டிஜிட்லேயே ஹையர் லெவல் ஒரு மூணு நாளுக்கு மேலே எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்க நாற்பத்தி ஆறுங்கிற ப்ரைஸை உடைக்கும் போது, மிட் பாயிண்டான நாற்பத்தி ஆறுங்கிறத உடைக்கும் போது ஐம்பத்தி ரெண்டுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கு, ஐம்பத்தி ஒம்பது டு அறுபத்தி ஒன்றுக்கான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கு, எழுபத்தி ஒன்று டு எழுபத்தி ஆறுக்கான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கு. ஆனால் இப்போதைக்கு இது மேலே ஏறுமாங்கிறது எனக்கு சந்தேகம்தான். இருந்தாலும் வாய்ப்புகள் வந்ததுன்னா எங்க ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத மார்க் பண்ணி வச்சுக்குவோம். ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசிஷன்ஸ் எடுத்துக்கலாம். அதனால சப்போர்ட் பாயிண்ட் முப்பத்தி ஏழு டு இருபத்தி ஏழுங்கிற இடத்துல ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்கு. இருபத்தி ஏழை உடைச்சாங்கன்னா பதினஞ்சு டு பன்னெண்டு இறங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவியா இருக்கும்னா ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.